இப்ப ஜெயராஜன் அவர்கள் கேட்டார், அந்த பொண்ணுகிட்ட, நீங்க உனக்கு என்ன, உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு.
உங்க அப்பா நீங்களா பாதிக்கப்படுறீங்க, உங்க அப்பாவா கடன் வாங்கியிருக்காரு.
இதே ஜெயரஞ்சன் அவர்கள் 5 வருடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிதான் பேசினார். ஆனா அதிமுகவுக்கு எதிராக பேசினார்.
ம், ம், ம்.
தமிழ்நாடு பொருளாதாரம் இனி அவ்வளவுதான், இவங்க கடன் வாங்கி வச்சுட்டாங்க, இனிமேல் வந்து ஆக்சுவலா வந்து ஒரு பொருளாதார அறிஞர்னா எனக்கு பொருளாதாரம் தெரியும்னா உண்மையை பேசணும், ஓகேங்களா?
ம்.
5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சை பேசிட்டு இப்போ வந்து ஒரு பேச்சை பேசுறது வந்து அவர் வந்து ஒரு பொருளாதார அறிஞர்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு திமுகவை
அதான் இப்ப கடன் வாங்கியிருக்கேன், இதை எப்படி சமாளிப்பேன் அப்படிங்கிறதையாவது பேசிட்டு போயிருந்துருக்கலாம்.
அதை பேசிருக்கலாம். நான் இவ்வளவு தூரம் கடன் வாங்கியிருக்கேன், இவ்வளவு வட்டி கட்டுறேன், இத்தனை வருஷத்துல கட்டி முடிச்சிடுவேன், இத்தனை வருஷத்துல கடனை அடைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
முடிச்சிருவேன். ம்.
உனக்கு என்னன்னா, நான் கேட்டிருப்பேன், இப்போ ஜெயரஞ்சன் சார் இந்த மாதிரி எதுக்கு வந்து நீங்க வீட்டு வரியை ஏத்துனீங்க, சொத்து வரியை எதுக்கு ஏத்துனீங்க, அதே போல பத்திரப்பதிவுத்துறை ஏன் வரியை ஏத்துனீங்க, மின் கட்டணத்தை ஏன் ஏத்துனீங்க, பஸ் ஃபேரை ஏன் ஏத்துனீங்க அப்படின்னு கேட்டிருந்தா ஜெயரஞ்சன் சார் என்ன சொல்லிருப்பாருன்னா, நான் அப்படிதான் யோகிக்கிறேன், இல்ல நம்ம கடன் வாங்கிட்டோம் அதிகமா, அந்த கடனுக்கு வந்து நம்ம வட்டி கட்டணும், ஸோ இந்த மாதிரி விலையேற்றம் பண்ணாதான் வந்து அதை வந்து நம்ம கட்ட முடியும், அதனாலதான் விலையேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். அந்த ஆங்கருக்கு வந்து எதுவும் தெரியாது, அவங்க பொலிட்டிக்கலா வந்து ஓரளவு நாலேஜா இருக்கலாம், பெருசா வந்து பொருளாதாரத்தை பத்தி எதுவும் தெரியாது.
ம், ம்.
ஸோ அதனால வந்து அவங்க அமைதியா இருந்துட்டாங்க. ஸோ அதை வச்சுதான் வெளியில இதே ஜெயரஞ்சன் அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு போயிட்டு, பொதுவா இருக்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு போய் நேரா வந்து இன்டர்வியூ கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் என்ன பேசுவார், எதிரில் இருக்கவங்க வந்து கொஸ்டின் வந்து ஸ்ட்ராங்கா வச்சாங்கன்னா என்ன பண்ணுவார், ஏன் சார் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ஜெயரஞ்சன் ஆனா பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த வகையில வந்து தமிழகம் வந்து கடன் சுமையில வந்து தத்தளிக்குது.
ம்.
இன்னொரு